சரின்னு காலையில் பார்த்தீங்கன்னா தூக்கில் தூக்கிட்டான், தூக்கில் தூக்கிட்டான், செத்துட்டான். ஏஜென்ட்டை ஒரு நாள் முடிஞ்சது பாரு, கேஸு போடுங்க, கேஸு கோர்ட்டுக்கு போயிருக்கு, கோர்ட்டில் தீர்ப்பு என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் தருவாங்கிறான். ஒரு ரூபா கூட தரமாட்டாங்கிறான். 100 குடும்பமும் தொடர்கதையாக ஏஜென்ட்டுங்க ஏமாற்றிக்கிட்டு தான் சார் இருக்கான். இன்னமும் இன்னை வரையிலும் அப்படி தான் நடக்குது. வேறு காயறதுக்குள்ளே சம்பளத்தை தரணும்னு மக்கா மதினாவில் அது கோயில் இருக்க இடத்துல கூட புனிதமான இடத்துல 5 தரம் கோயில் கும்பிட்றாங்க. ஆனால் பாதி பேர் ஒழுக்கமாக நடக்கிறதில்ல. நாங்களாம் இந்த காட்டில் இப்படி இருக்க மாட்டிகிட்டு இருக்கோம், சாப்பாடு இல்லை, துணிமணி இல்லை, எதையுமே சொல்ல முடியாது. அந்த படத்தில் பார்த்து கண்ணீர் வச்சுட்டு 3 மணி நேரம் அந்த படத்தை பார்த்துட்டு கண்ணீரோடு தான் அழுதுகிட்டு இருந்தேன். என்ன ஜெயிலில் எப்படி இருக்காங்க என்னென்னு கண்டுபிடிக்கிறதுக்கு போனால் 4000 பேர் ஜெயிலில் இருக்கான் மலேசியாவில். தமிழன் தான் எல்லாருமே, காசு இல்லாமல் இருக்கு.
டிக்கெட் போட காசு இல்லாம
அந்த குடும்பத்தை கேட்டோம்னா அவங்க கதறாங்க. செத்து போன பாடியை கொண்டு வந்து கொடுக்கறது கூட அந்த குடும்பம் வேணாங்குது. பணமே வேணாம், அவன் அங்கேயே செத்துட்டு அங்கேயே புதைச்சிருக்கிறாங்க. கூட்டு வேலைக்கு போன ஒரு பெண்ணை வந்து ஜெயலலிதா பேரில் 7 வருஷத்துக்கு முன்னாடி தப்பிச்சு வரும்போது கையே வெட்டிட்டானா. ஒத்த கை இல்லாமல் வந்து அந்த அம்மா 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க. போய் 10 வருஷம் காணும், 5 வருஷம் காணும். எங்கள்கிட்ட ஒவ்வொரு தடவை ரிப்போர்ட் வரும். ஒவ்வொரு கிராமத்துக்கு போகும்போது தம்பி போய் 10 வருஷம் ஆகுது கண்டுபிடிச்சு கலெக்டர் ஆஃபீஸில் போய் பெட்டிஷன் கொடுப்போம். அவங்களும் தேடி பார்த்துட்டு ஆள் இன்னும் கிடைக்கலன்னு தான் சொல்லுவான். 15 வருஷம் அவன் செத்தானா இருக்கானு.
இப்போ நீங்க வெளிநாடு போயிட்டு கஷ்டப்பட்டத இப்ப மைக்ல சொல்லிட்டு இருக்கீங்கல்ல சார். இப்போ சரி, உங்க மனைவி இருக்கும்போது அவங்க என்ன சார் சொன்னாங்க இதுக்கெல்லாம்?
ரொம்ப போராட்டம் தான். என் மனைவி வந்து நான் இதுமாரி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி குடிகார மாதிரி இந்த பெட்டி எடுத்துகிட்டு போகிறது அசிங்கமாக இருக்குது, 4 பேருக்கு சொல்கிறது அசிங்கமாக இருக்குது, இதுமாரி உன் புருஷன் இப்படிலாம் ஆடு மேய்ச்சன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானே என்ன எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுறாங்க. என் மனைவி ரொம்ப அழுவாங்க, எவ்வளோ சொல்லி பார்ப்பாங்க, என்னால் கேட்க முடியல. நான் ஏன்னா நான் பட்ட வழி இதை வந்து மக்களுக்கு சொல்லியே ஆகணும். அப்படின்னா தான் கொஞ்சமாவது போகும்போது பயத்தோட எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு போவான். அலட்சியமாக ஏஜென்ட் சொல்கிறதெல்லாம் நம்பி போக மாட்டான். இதை நான் சொல்கிறது உனக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறேன். என் வழியை நான் வந்து அங்கேயே செத்துருப்பேன். என் மனைவி இருக்குது, குழந்தை இருக்குன்னு தான் நான் உயிரோட வந்தேன். இங்கே டெய்லி குடிச்சிட்டாகணும், வீணாக சுற்றுறான், செலவு பண்ணுறான். நான் அந்த மாதிரி குடிக்கல. நான் மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறது இதுவே அசிங்கன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன தான் பண்ணுறது, என்னால் முடியலம்மா. நான் அப்புறம் குடிச்சிட்டு குடிக்காரனா சுற்றணுன்னா நீ அதை விட இன்னும் அசிங்கப்படுவ. நீ செலவுக்கு குருளை குடிக்கலைன்னா உன்னை குடிச்சிட்டு நான் அடிப்பேன். பல்வேறு விஷயங்களை நான் பார்க்குறேன். இதெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்தை செய்யறதுக்காக ஏற்றுக்குன்னு சொல்லிட்டு என் மனைவியை சரி பண்ணி நான் எங்கே போனாலும் பெட்டி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் கூச்சப்படாமல் அவ முன்னே போவேன், நான் பின்னாடி போவேன். எங்கே கல்யாணத்துக்கு போனாலும் நான் பெட்டி எடுத்து தான் போவேன்.
எங்க போனாலுமே பெட்டி எடுத்துட்டு தான் போவீங்களா சார்?
அதை மக்கள் பார்க்கும்போது என்ன ஏதுன்னு கிண்டல் பண்ணுவான், சில பேர் கேட்பான், என்ன ஏதுன்னு வழியோட கேட்பான். சில விஷயங்களை வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தவங்க என் புருஷன் இப்படி போயிருக்காரு, இப்படி தானா அப்படி தானான்னு கேட்பாங்க. இருக்கும், பார்த்து கவனமாக இரு, கவனமாக செலவு பண்ணு. காசு அனுப்புறாருன்னு நல்லா செலவு பண்ணிட்டு வந்த உடனே அவர்கிட்ட இன்னும் நிறையா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. இருக்கிற காசை பாதியை சேமித்து வச்சுங்க, பிள்ளைங்களை நல்லா படிக்க வை. சில பேர் அனுப்பலைன்னா மொத்தமாக கடைசியில் அனுப்புகிறேன்னு இதுமாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவேன். பல்வேறு விஷயங்களை நான் 5 வருஷமாக இதை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். என் தங்கச்சி புருஷன் என்னை கேட்காம நான் வெளிநாடு போய் ஆகணும்னு சொல்லி என் தங்கச்சிக்கிட்ட புருஷன் ரொம்ப பேசி எனக்கு 1 லட்ச ரூபா வாங்கி கொடு, நான் எப்படியாவது வெளிநாடு போய் நான் சம்பாரிச்சிருவேன், 2 பொண்ணை நான் கட்டி கொடுத்துருவேன்றான். 2 கல்யாண வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குது. நான் எவ்வளவோ சொல்கிறேன், எல்லா நாட்டிலையும் படித்தவனே ஏமாத்துறான்டா, நீ படிக்காதவன் போய் ஏமாந்துடாத, போகாதன்றேன். நான் சவுதிக்கு போகிறத, நீ தான் சவுதியில் போய் ஏமாந்துட்டீங்க, நான் வந்து துபாயில் போய் நல்லா சம்பாரிச்சிருவேன், அங்கே எல்லாம் நல்லா நிறைய பேர் நல்லா சம்பாரிச்சிருக்கான், அவன் வீடு கட்டிட்டான் இவன் வீடு கட்டிட்டான்னு சொல்லுவான். 10 பேர் வீடு கட்டியிருப்பான்டா, 40 பேர் ஏமாந்துக்கிட்டு இருக்கான்டா, அது உனக்கு தெரியாதுடா, போயிட்டு வந்தால் தான் உனக்கு தெரியும் நான் சொல்லிட்டேன். என்ன மாமா நீங்கள் வந்து ரொம்ப எதுவும் சொல்லி என்னை தடுக்காதீங்க, என்ன போகிறேன்னா. சரி, நானும் சந்தோஷமாக அனுப்பி வச்சேன். அவனும் அதே மாதிரி தான் 5 வருஷம் அங்கே இருந்தான், பணமே அனுப்பலாமா. 1 லட்ச ரூபாயை வாங்கிட்டு போனான், 5 வருஷமாக பணமே அனுப்பலை, வட்டி ஒரு 1000 500 கூட அனுப்பலை. திருப்பி மொத்தமாக எடுத்துகிட்டு வரான்னு இவனும் அதே மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கான். என் தங்கச்சியெல்லாம் அழுதுகிட்டு 2 பொட்டை பிள்ளைய வச்சுக்கிட்டு பதில் சொல்லிக்கிட்டு கடன் வாங்கிட்டு வட்டிக்கு வாங்கி கொடுத்தோம், 2 லட்சம் 3 லட்சம் ஆகி போச்சுங்கிறாங்க, எப்படி கடன் அடைக்கிறதுன்னு தெரியலன்னு அழுகுறாங்க. சரி நீ வந்திருப்பான்னு சொல்கிறாங்க, இங்கே வந்தால் தான் அவன் என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கலாம், எங்கேயாவது வேலைக்கு போய் ஏதாவது பதில் சொல்லுவான், என்னால் சொல்ல முடியலன்றாங்க. அவனை வந்துருன்னு சொல்லும்போது வந்துடுறான். எதாக இருந்தாலும் பரவாயில்ல நீ வந்திருப்பா, வந்து இங்கே எல்லாம் பார்த்துக்கலாம், குழந்தைங்களாம் கல்யாணம் பண்ணணும், எல்லாம் வயசுக்கு வந்து இருக்குது, 20 22 வயசு ஆகிடுச்சின்னு அவர் சொன்ன உடனே வந்துட்டான். வந்த பிறகு வெறும் ஆளாக தான் என்ன மாதிரி வெறும் புட்டியோட வரான். கேட்டால் முதலாளி சம்பளம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறான். எனக்கு எல்லாம் தெரியும், எந்தெந்த நாட்டில் என்னென்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். சிகரெட் சவுதியில் வந்து என்னெல்லாம் சொல்லுவாங்க, சவுதியில் சிகரெட்டு கூட குடிக்க முடியாது, பப்ளிக்லேயும் சரி வெளியிலையும் சரி எல்லா இடத்துலையும் அங்கே. அதேமாதிரி சட்டங்கள் அங்கே கடுமையாக இருக்குது. தண்ணிங்கிற விஷயமே அங்கே கிடையாது. சவுதி அரேபியா அவ்வளோ ஏன்னா மக்கா மதீனா நல்ல கோயில், அங்கே வந்து எல்லாமே உலக நாட்டிலேருந்து வரும் முஸ்லீம்களுக்கு சிறப்பான கோயில் இருக்கிறதால அங்கே சட்டங்கள் கடுமையாக இருக்கும். அங்கே இந்த மாதிரி தவறுகள் என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது, சினிமா கிடையாது, எதுவுமே கிடையாது, சிகரெட் குடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற எந்த விஷயமும் அங்கே கிடையாது. ஹோட்டலில் பெரிய பெரிய ஹோட்டலில் இந்த மாதிரிலாம் டான்ஸுன்னு சொல்லுவாங்க, அது கூட அங்கே கிடையாது. சவுதியில் அவ்வளோ கண்ட்ரோலாக இருக்காங்க. உழைக்கிற உழைப்புக்கு சரியான சம்பளம் சில முதலாளிகள் தர்றதில்லை. பாதி பேர், சில பேர் நல்ல முதலாளி அமைஞ்சால் சில பேர் தரான், 10,000 5,000 கூட தருவான். ஆனால் சில முதலாளி சரியாக அமையல, அவனே கிராமத்தில் இருக்கவன் சரியாக தரல. இதை நான் சொல்லும்போது நீ வந்து அதெல்லாம் செய்யலை, உன்னை பற்றி நான் விசாரிச்சுட்டேன், அவனை பற்றி பக்கத்தில் இருக்கவன் ஊரில் போயிட்டு வந்தவனெல்லாம் நான் போய் விசாரித்தேன். இவன் அங்கே குடிச்சிட்டு எல்லாம் வெட்டி செலவு பண்ணிட்டான், கொடுத்த சம்பளத்தை வந்து அதை பற்றி நான் விசாரிச்சேன்.
உங்க தங்கச்சி வீட்டுக்காரங்க.
டேய் உன்னை எல்லாத்தையும் விசாரிச்சுட்டேன், நீ தண்ணி அடிச்சுட்டு எல்லாத்தையும் செலவு பண்ணிவிட்டு ஒன்றுமே இல்லைன்னு இங்கே வந்துட்ட, உன்னை நான் பிச்சு எடுத்துறேன்டான்னு காலையில் வரேன்டான்ட்டு நான் வந்துட்டேன். என் தங்கச்சி அவனை அடிக்க போய் நீ என்னை வேணாம் வெளியே போ, விட்டு விட்டு வெளியே போ, எனக்கு காணல பணத்தோட வா, நீ என் அந்த கடனை அடைச்சிட்டு போன்றாங்க. அவனும் அழுதுட்டு இருக்கான். சரின்னு காலையில் பார்த்தீங்கன்னா தூக்கில் தூக்கிட்டு தூக்கில் தூக்கிட்டு செத்துட்டா. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் என் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நடந்துக்கிட்டு இருக்குது. நானும் விடாமல் இதை மக்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னமும் இளைஞர்கள் திருந்தாமல் வெளிநாட்டு ஆசையில் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கான், ஏஜென்ட்டுக்கு ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கான். ஒரு 100 பேர் மதுரை பக்கத்தில் மேலூர்னு ஒரு பகுதியில் ஒரு 100 பேரை அனுப்புனான். 100 பேரும் 3 மாதம் அங்கே ஒன்றுமே இல்லாமல் சாப்பாடு சரியாக போடலை, ஹோட்டல் வேலை அங்கே வந்து கட்டட வேலையில் விட்டு கஷ்டப்பட்டு அந்த 100 பேரை எப்படியாவது வெளியே கொண்டாந்து நான் ஒரு மீட்பார் கட்டளைன்னு ஆரம்பித்து சிவசோமசுந்தரன் நண்பர் ஒருத்தரும் நானும் மதுரையில் இருக்குன்னு ஒரு ஆரம்பித்து இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு எங்களுடைய இதில் மாரி பேட்டி கொடுக்கும்போது என்னுடைய போட்டியில் இருக்கிற நம்பரை வச்சு அவங்களுக்கு ஃபோனில் பேசி இதேமாரி மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு கதறுவான். அவனை எப்படியோ வெளியே கொண்டாந்த போதும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் வெளியே கவர்மெண்ட்டில் மூலியமாக சொல்லி இந்திய தூதரத்தை உடனே சொல்லி அந்த 100 பேர்த்தையும் வெளியே கொண்டு வந்தோம். ஒவ்வொருத்தரும் 2 லட்ச ரூபா கட்டிட்டு தான் இங்கேருந்து போயிருக்கான். போய் 3 மாதமாக சாப்பாடே போடலை. திருப்பி அவனை வந்து 300 பேரும் சேர்ந்து இங்கே வந்து சென்னையில் வந்து அண்ணன் திருமாவளவன் மூலியமாக பொன்குமார் அண்ணன் மூலியமாக நாங்கள் எல்லாத்தையும் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த ஏஜென்ட்டை அரெஸ்ட் பண்ணி போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். 100 பேரும் சென்னையில் சுற்றி வரோம். அந்த ஏஜென்ட்டு பல கோடி சம்பாரித்து பல நல்ல 10 வருஷம் 20 வருஷமாக ஏமாற்றி நிறைய பேர் லட்சக்கணக்கில் வீடு கட்டியிருக்கான், சொத்து வாங்கியிருக்கான். ஆனால் இந்த 100 பேரை கடைசியில் மொத்தமாக ஏமாற்றி பல கோடி ஏமாற்றிருக்கான். கேட்டால் நான் ஏஜென்ட்டு சொன்னால் அங்கே போனால் வேலை எல்லாத்துக்கும் மொத்தம் 20,000 5,000 சம்பளம் தரணும்னு சொன்னான். அவன் முதலாளி ஏதோ லாஸ் ஆகிடுச்சு, உடனே இப்போ தர முடியாது, இன்னும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வேலை செய்யுங்க, சோறு மட்டும் போடுவேன்னா. எப்படி சோறை போட்டுட்டு அவன் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கான், எப்படி அவன் வேலை செய்வான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் திருப்பி வந்துட்டோம், அழைச்சிட்டு வந்துட்டோம். சென்னையில் போராட்டம் பண்ணுறோம். டிஎஸ்பி எல்லா இடமும் அதிகாரிகள்கிட்ட ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கிட்டும் ரிப்போர்ட் பண்ணுறோம். அவனை அரெஸ்ட் பண்ணி அவனுக்கு காசை வாங்கியே கொடுக்கணுன்றோம். போராட்டம் 10 நாள் 15 நாள் தொடர்ந்து சென்னையிலே சுற்றி வரோம். 100 பேரும்
அந்த 2 லட்ச ரூபா காசை வாங்கி கொடுத்துட்டாங்களா சார்?
வாங்க முடியலம்மா, இதுவரையிலும் வாங்க முடியல. அவனும் 100 பேரும் போராடி பார்க்குறான். கையில் இருக்கிற காசை நம்ம சுற்றி வந்துக்கிட்டு சென்னையில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறது, அடுத்தது குடும்பத்தை காப்பாற்றணும். அந்த 15 நாளே அவனால் தாக்கு பிடிக்க முடியல. இன்னும் ஒரு மாதம் இருந்துடா எப்படியா வாங்கிடலாம்டா, அதிகாரி எல்லாம் பேசியிருக்கோன்றோம். அவன் ஏஜென்ட் ஒரு நாள் முடிஞ்சது பாரு, கேஸு போடுங்க, கேஸு கோர்ட்டுக்கு போயிருக்கு, கோர்ட்டில் தீர்ப்பு என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் தருவாங்கிறான். ஒரு ரூபா கூட தரமாட்டாங்கிறான். 100 குடும்பமும் தொடர்கதையாக ஏஜென்ட்டுங்க ஏமாற்றிக்கிட்டு தான் சார் இருக்கான். இன்னமும் இன்னை வரையிலும் அப்படி தான் நடக்குது. இந்த கடுமையான சட்டங்கள் இருந்தால் அவனை திருத்த முடியல. கவர்மெண்ட் இன்னுமே அவனும் ஜாமீனில் வரான், போலீஸுக்கு வச்சுட்டு கேஸை பார்க்குறான், கோர்ட்டுக்கு போகலாங்கிறான். கோர்ட்டில் என்றைக்கு தீர்ப்பு வருது, அவன் என்றைக்கு 2 வருஷம் காத்திருந்த அந்த 2 லட்ச ரூபாய் வாங்குறது, கோர்ட்டுக்கு இதுக்கு அலையிறதுக்கு இவன் வாழ்க்கையை போயிடும் போல இருக்குது.
இந்த மாதிரி தொடர்ந்து இளைஞர்கள் பாதி பேர் எங்கேயாவது மாட்டிக்கிறான். எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் இதை வந்து முறைப்படுத்தணும். கரெக்டாக அவங்கள வந்து அனுப்பலைன்னா அவனை வந்து கடுமையான சட்டத்தை, ஒவ்வொருத்தனும் கடுமையான போக்கோ சட்டத்தில் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி பெண்களை கிட்ட தவறாக நடந்தால் சட்டம் போடுற மாதிரி அவனை ஜாமீனே வெளியே விடாமல் ஒரு 100 ஏஜென்ட்டை உள்ளே வச்சோம்னா அந்த நாடு தெரிஞ்சிடும். தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள்லாம் ஒழுங்காக இருப்பான், நல்ல வேலைக்கு போய் நல்ல வேலை சம்பாதிப்பான். இது தொடர்கதையாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏமாற்று வேலை பாதி இன்றைக்கும் நடக்குது
இப்போ சவுதி அரேபியால மட்டும்தான் இந்த மாதிரி சம்பளம் கொடுக்காம ஏமாத்துறாங்களா, இல்ல மத்த நாடுகள்லயுமே?
எல்லா நாடுகளிலுமே. எல்லா நாடுகளிலுமே இப்போ குவைத்தே போனவர் எப்படி திருவாரூர்கார சுட்டு தள்ளிட்டான். எல்லா நாட்டிலையுமே பாதி ஏஜென்ட்டுங்க சரியில்லை, சாரி முதலாளிகள் சரியில்லை, சரியான சம்பளம் தரதில்லை. இந்தியர்கள்லாம் வந்து சோறு போட்டால் போதும் வேலை செய்வான்னு நினச்சிட்டு இருக்கான். இந்தியாவில் 130 கோடி இருக்கிறான், எல்லாரும் சும்மா இருக்கிறான், வேலை இல்லாமல் இருக்கிறான். வந்தான்னா சோறு போட்டால் போதும் வேலை செய்வான், ஆமாம் அந்த நாட்டை முன்னேற்றலாம். சும்மா கிடந்த இடம் வந்து பாலைவனமாக கிடந்த இடத்துலலாம் வீடு கட்டி இன்றைக்கி பெரிய வீடு கட்டி அவனும் சந்தோஷமாக கவர்மெண்ட்டு நம்மளா இந்தியர்களை வச்சு பெருசாக முன்னேறிக்கிட்டு இருக்காங்க அந்த நாடே. ஆனால் அவனுக்கு சம்பளத்தை தரமாட்டேங்கிறான். வேறு காயறதுக்குள்ளே சம்பளத்தை தரணும்னு மக்கா மதினாவில் அது கோயில் இருக்க இடத்துல கூட புனிதமான இடத்துல 5 தரம் கோயில் கும்பிட்றாங்க. ஆனால் பாதி பேர் ஒழுக்கமாக நடக்கிறதில்ல. பல்வேறு தமிழர்கள் இப்படி முஸ்லீம் இங்கேருந்து போய் அவர்களுக்கே அந்த உரிய மரியாதை கொடுக்கறதில்ல, சம்பளத்தை கொடுக்கறதில்ல. யாரும் வந்து பெருசாக இந்தியர்களை மொத்தத்தில் எல்லாத்தையுமே சாதாரண பிச்சைக்காரனாக தான் நினைக்கிறான்.
இன்னும் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வெளிநாடு போனா நம்ம சம்பாதிச்சிடலாம், செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் சார் நினைச்சு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
அப்படின்னு அதுதான் இது தொடர்கதையாக பல்வேறு விஷயங்கள் வந்து பேப்பரில் வர்றதை படிக்கணும், அதை போய் விசாரிக்கணும். ஏஜென்ட்டுங்களை வந்து ஏஜென்ட் ஒவ்வொருத்தனையும் நல்லா தெளிவாக விசாரிக்கணும். ஒரு காய் வாங்குறது கூட ஒரு பொம்பளைங்க 4 கடை ஏறி இறங்குறாங்க. அதேமாரி புருஷனோட போய் ஏஜென்ட்டை கேட்கணுமா இல்லையா? எத்தனை பேர் ஒன்றா 4 பேர் அவன் அனுப்பிட்டானா 40 பேர் அவன்கிட்ட போய் பணம் கட்டுறான். ஏய் நம்ம ஊர்லேருந்து 4 பேர் அனுப்பிட்டான்டா, உடனே 40 பேர் அவன்கிட்ட போய் பணம் கட்டுறான். 40 பேரும் போய் என்ன சம்பாதிக்க போகிறான், என்ன இறங்கின பிறகு என்ன நடக்குது, அங்கே என்ன வேலை கொடுக்குறான், எல்லாத்தையும் விசாரிக்கணுமா இல்லையா? அந்த 4 பேர் வீட்டில் போய் ஏஜென்ட்டுக்கிட்ட நீ அட்ரஸை கொடு, ஃபோன் நம்பரை கொடு, எத்தனை பேர் அனுப்பியிருக்க, நான் அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு அதை துணிச்சலை சொல்லணுமா இல்லையா? அனுப்பிட்டங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் அங்கே போய் இறங்கினானா சம்பளம் கிடைச்சிதா என்ன பண்ணுறாங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதுக்குள்ளே அவன் போய் வரத்துக்குள்ளே ஒரு வாரம் ஒரு மாதத்துக்குள்ளே நீ 40 பேர் காசை வாங்கிட்டு இவனை பூரத்தையும் ஏமாற்றிடுவான். அங்கே போனால் பாதி பேருக்கு சம்பளம் கிடைக்கல, திரும்பி வர முடியல. பல்வேறு விஷயங்களை இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க இன்றைக்கி ஃபோனில். அன்றைக்கெல்லாம் ஃபோன் இல்லை, நாங்கள்லாம் லெட்டர் எழுதிட்டு கதறிக்கிட்டு வெளியிலையும் வர முடியாது. இந்திய தூதரகத்தை பார்க்கறதுக்கே என்னால் முடியாது, 1000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், தகவலே கொடுக்க முடியாது. டிரைவர்கிட்ட சொன்னோம்னா எங்கன்னா இதெல்லாம் சொல்லிட்டு நீ ஜெயிலுக்கு போயிட்டு எல்லாம் ஒன்றும் வெளியே எடுக்க முடியாது, அவனும் கொண்டாந்து விட மாட்டான், வேறு வழியில் வந்துட்டீங்க, 3 வருஷம் அவஸ்தைப்படுங்க, எப்படியாவது கஷ்டப்படுங்க, எப்படியாவது ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எங்களை ஆறுதலுக்கு சொல்லுவாங்க. கவர்மெண்ட்டுக்கிட்ட தகவல் கூட கொடுக்க முடியாது. நாங்களாம் இந்த காட்டில் இப்படி இருக்கும், மாட்டிகிட்டு இருக்கோம், சாப்பாடு இல்லை, துணிமணி இல்லை, எதையுமே சொல்ல முடியாது. அந்த படத்தில் பார்த்து கண்ணீர் வச்சுட்டு 3 மணி நேரம் அந்த படத்தை பார்த்துட்டு கண்ணீரோடு தான் அழுதுகிட்டு இருந்தேன். அவ்வளோ வருத்திக்கிட்டு அவ்வளோ அருமையாக நடிச்சிருக்காரு. நம்ம தமிழ் நடிகர்கள்லாம் எத்தனை இந்த மாதிரி படங்களை யாராவது ஒரு படம் நடிக்கணும்னு நினைக்கிறாங்களா? வெளிநாட்டை பற்றி எத்தனை கோடிக்கணக்கில் இன்றைக்கி வெளிநாட்டில் இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அத்தனை ரசிகர்கள் இவருடைய கேசட்டை வாங்கிட்டு, அன்றைக்கெல்லாம் கேசட்டை வாங்கி எல்லாம் படம் பார்த்துக்கிட்டு இருப்பான் எல்லா இடமும். அவ்வளோ கோடிக்கணக்காக ரசிகர் இருக்காங்க. அந்த ரசிகர்களுக்காக இவங்க ஒரு படம் நடிக்கிறதுக்கு தன்னை வருத்திக்கிட்டு இந்த மாதிரி நடிக்கிறது இல்லை. நல்ல படங்கள் காதல் டூயட்டு சிங்கப்பூர், மலேசியா பல நாடுகளுக்கு போகிறாங்க, போய் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வராங்க. அங்கே இருக்க தமிழை 4 பேரை காப்பாற்றுறதுக்கு முடியல. மலேசியாவில் இன்றைக்கி இதை விட கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்குமா?
நாங்கள் மீட்பு அறக்கட்டளை ஆரம்பித்து என்னுடைய நண்பர் சிவசோமசுந்தரன் ஒருத்தர் மதுரைக்கு மலேசியாவுக்கு அனுப்பி வச்சு அங்கே என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வாங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் என்ன பிரச்சனை, என்ன ஜெயிலில் எப்படி இருக்காங்க என்னென்னு கண்டுபிடிக்கிறதுக்கு போனால் 4000 பேர் ஜெயிலில் இருக்கான் மலேசியாவில். தமிழன் தான் எல்லாருமே.
வேலைக்குன்னு போனவங்க
வேலைக்குன்னு போய் எல்லாமே டூர் விசாவில் கூப்பிட்டு போய் அங்கே சம்பளம் கிடைக்காம ஹோட்டலில் விற்றுட்டு அவன் சம்பளம் கொடுக்காம அவனை வெளியில் வரணும்னு நினைக்கும் போது போலீஸ் டிவினே பிடிச்சி கொடுத்து ஜெயிலில் இருந்து இன்றைக்கி வந்து கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட்டு ஏன் வந்தாங்கிறான், அந்த கவர்மெண்ட்டு ஏன் போனாங்கிறான், ரெண்டு பேருமே அதை எடுத்து வெளியே கொண்டு வர முடியல. நாங்கள் ஒரு 10 பேர் ஏதாவது ஹெல்ப் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் டிக்கெட்டை போட்டு ஒரு 10 பேர் 20 பேருன்னு நாங்கள் ஒரு 2000 பேர் வெளியே கொண்டு வந்தோம். கமலநாதன் ஒரு மலேசியாவில் ஒருத்தர் தமிழர் உதவி பண்ணுறாரு. சிவசோமசுந்தரன் என் கடவுள் மாதிரி அவர் பல்வேறு விஷயங்களை செஞ்சு அவங்கள கொண்டு வந்தோம். 2500. இன்னும் 4000 பேர் இருக்கிறாங்க, அவங்கள வெளியில் கொண்டு வரோம். 10 வருஷமாக ஜெயிலில் இருக்கான், மென்டல் மாதிரி. தண்டனை முடிஞ்சு போச்சு, டிக்கெட் போட்டால் தான் வெளியே வர முடியும்.
டிக்கெட் போட காசு இல்லாம
காசு இல்லாமல் இருக்குது. அந்த குடும்பத்தை கேட்டோம்னா அவங்க கதறாங்க. முதல்ல 1 லட்ச ரூபா வாங்கி கொடுத்தோம், அதையே கடன் அடைக்கல, நான் திருப்பி அவனை கொண்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேங்கிறாங்க, கதறாங்க. செத்து போன பாடியை கொண்டு வந்து கொடுக்கறது கூட அந்த குடும்பம் வேணாங்குது. திருப்பி 50,000 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு பணமே வேணாம், அவன் அங்கேயே செத்துட்டு அங்கேயே புதைச்சிருக்கிறாங்க. இந்த சிவசோமசுந்தரன் என் கடவுள் மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா சொந்த அண்ணன் தம்பியை புதைக்கிற மாதிரி அங்கேயே புதைச்சி அந்த சடங்கெல்லாம் வந்து தம்பிக்கு பண்ணுற மாதிரி பண்ணிட்டு வந்திருக்காரு. அங்கே இருக்க தமிழர்கள் இதேமாரி ஏமாத்துறான். அங்கே இருக்க தமிழ் ஓனர்களே தமிழ் ஹோட்டல் வச்சுருக்கவனே ஒழுங்காக சாப்பாடு போடுறதில்ல, தமிழனுக்கு சம்பளம் தர்றதில்ல, அவன் குடும்பம் ஒண்டி நல்லா இருக்கணும்னு கோடி கோடியாக சம்பாதிக்கிறான். தொழிலாளியை பற்றி எவனுமே கவலைப்படுறதில்ல. அண்ணன் பொன்குமார் போகும்போது இதுமாரி ஒரு தொழிலாளர்களுக்காக ஒரு அங்கே போய் சுற்றி பார்க்க போனார். அவர் 50 பேரை காப்பாற்றி கொண்டு வந்து உங்கள் கலைஞர்கிட்ட ஆளுக்கு அவனுக்கு 1 லட்ச ரூபா நஷ்டஈடு வாங்கி கொடுத்தாரு. அந்த மாதிரி போய் நல்ல உள்ளங்கள் சினிமாக்காரங்களாம் போகிறாங்கள வழியே நல்லா சம்பாதிக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் அங்கே பண்ணுறாங்க. ஆனால் தமிழன் கஷ்டப்படுறவனை 10 பேரை கூட்டு வரணும், அவனை என்னென்னு விசாரிக்கணும் கூட யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இது தொடர்கதையாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. 30 வருஷமாக நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வெளியில் தெரியாமல் பல்வேறு விஷயங்களை தவறு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறான் ஏஜென்ட். நல்ல ஏஜென்ட்டு தான், ரிஜிஸ்டர் பண்ணுற ஏஜென்ட்டு 10 பேர் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் 10 பேர் இருக்கிறான். ஆனால் அவன் சப் ஏஜென்ட் 10 பேரை வச்சுக்கிட்டு நீ எதையாவது சொல்லி கொண்டு வந்து விட்டுறான். ஏஜென்ட் உண்மையான ஏஜென்ட்டு அவன் சொல்கிறத இதை தான் சொல்லணும், இதை தான் செய்யணும், அவனுக்கு இந்த வேலை தான், இந்த சம்பளம் தான் உண்மையை சொல்லி கூப்பிட்டு வர்றதில்ல. நான் ஏதாவது சொல்லி கூப்பிட்டு வரேனே, நீ வந்தால் அனுப்புனா போதுங்கிறான். இவன் 10 பேர் கிடைச்சா போதும்னு இல்லாத கதையெல்லாம் சொல்கிறான். சினிமா கதையை விட புதுசு புதுசாக கதையை சொல்கிறான். ஏஜென்ட்டுங்க இப்படி சொல்லி பல்வேறு விஷயங்கள் ஏமாந்துக்கிட்டு தான் இளைஞர்கள் இருக்காங்க. பெண்கள் அது மாதிரி அதை விட கொடுமை. பெண்களை ஏமாற்றி எவ்வளோ பேர் போய் அவங்க சம்பாதிக்க முடியாமல், ஒரு சவுதியிலேருந்து ஒரு பொம்பளை கூட்டு வேலைக்கு போன ஒரு பெண்ணை வந்து ஜெயலலிதா பேரில் 7 வருஷத்துக்கு முன்னாடி தப்பிச்சு வரும்போது கையே வெட்டிட்டானா. ஒத்த கை இல்லாமல் வந்து அந்த அம்மா 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க.
வீட்டு வேலைக்குன்னு கூட்டிட்டு போயா சார்?
தொடர்கதையாக அது நடந்துக்கிட்டே தான் இருக்குதுமா. எப்படி இதை தடுக்கிறதுன்னு கவர்மெண்ட் வந்து கணக்கே ஒன்றும் இல்லை. எத்தனை பேர் எத்தனை லட்சம் பேர் எந்தெந்த நாட்டில் இருக்கிறான்னு ஒரு கணக்கு எடுங்கிறான். ஏர்போர்ட்டில் கணக்கு எடுக்கிறதே இல்லை. போனவன் திருவிழாவில் தொலைஞ்ச மாதிரி போய் 10 வருஷம் காணும், 5 வருஷம் காணும்னு எங்கள்கிட்ட ஒவ்வொரு தடவை ரிப்போர்ட் வரும். ஒவ்வொரு கிராமத்துக்கு போகும்போது தம்பி போய் 10 வருஷம் ஆகுது கண்டுபிடிச்சு கலெக்டர் ஆஃபீஸில் போய் பெட்டிஷன் கொடுப்போம். அவங்களும் தேடி பார்த்துட்டு ஆள் இன்னும் கிடைக்கலன்னு தான் சொல்லுவான். 15 வருஷம் அவன் செத்தானா இருக்கான்னு தெரியாது.
அந்த படத்தில் செத்த போது அந்த படத்தில் ஒருத்தர் தண்ணியில் இல்லாமல் ஒரு பையன் செத்துருவாங்க. அந்த மாதிரி எத்தனை பேர் செத்தா என்னன்னு கணக்கு தெரியல. என் மனைவி இறந்து 7 வருஷம் ஆகுது. என் மனைவி கூட நான் நினச்சி ஒன்றும் கதற முடியல. இன்னைக்கு 27 வருஷம் கழிச்சு நான் இன்றைக்கி அந்த படம் வந்த பிறகு கதறேன். இந்த மாதிரி ஒரு படம் வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். தண்ணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், ஷோ இல்லாமல் அவரை வருத்திக்கிட்டு படம் நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி தான் நிறைய கொடுமைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. லட்சக்கணக்கான இளைஞர்கள் இப்படி தான் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். வர முடியாமல், கடன் அடைக்க முடியாமல், மனைவியை பார்க்க முடியாத, குழந்தைய பார்க்க முடியாத, அங்கேயே 20 வருஷம் 25 வருஷம் இருக்கிறான். நாளைக்கு சம்பாரிச்சிடலாம், நாளைக்கு சம்பாரிச்சிடலாம், எப்படியாவது ஊருக்கு போய் நல்லபடியாக வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். வர முடியாத பாதி பேர் இருக்கிறான். வந்து பிறகு பாம்பேயில் தங்கினவன் இருக்கான். பல பேர் ஹோட்டலில் வேலை செய்கிறான். வீட்டுக்கு வர முடியாத பாதி பேர் இப்படிலாம் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. தொடர்கதையாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஆனா இது நடந்து 27 வருஷம் ஆகுதுன்னு சொல்றீங்க. ஆனா இப்போ நடந்த மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லும் போதே உங்க வாயில வார்த்தையை விட கண்ணீர் தான் சார் அதிகமா வருது. அந்த அளவுக்கு உங்க மனசுல இது காயமாயிடுச்சா சார்?
அதனால எதுக்குமே அழுதல் இல்லைம்மா. நான் வேறப்ப மாதிரி என் வீட்டில் அப்படி நான் இருந்தவன். எங்கள் அப்பா சீட்டாடி எல்லாத்தையும் ஒழிச்சார். நான் எதுவுமே கவலைப்படலை. எவ்வளோ வேணாலும் போட்டும், இனிமேல் சம்பாரிச்சிக்கலாம்னு நினைப்பேன். இன்றைக்கி எங்கள் அண்ணன் வந்து நெய்வேலியில் இருக்காரு. 2 கோடி சொத்து சேர்த்துட்டாரு. என்கிட்ட 2 லட்சம் கூட கையில் இல்லை. எங்களை சொத்தை கூட இன்றைக்கி எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா சொத்து இருக்க தரமாட்டேங்கிறாரு. எனக்கு 10,000 சம்பளத்தில் நான் பகுதி நேர ஆசிரியராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த 10,000 வச்சு என்னால் முடிஞ்சதை மக்களை சந்திக்கணும், பேசணும், பெட்ரோல் போடணும், ரவுண்ட் அடிக்கணும், மக்களை சேர்த்தணும். என்னால் முடிஞ்சதை 3 வேளை எங்கள் அம்மா ஹோட்டல் இருந்தால் அங்கே நான் சாப்பிட்டுக்குவேன். ஒரு 3000 ரூபா 2000 ரூபாயில சாப்பிட்டுக்குவேன். ஆனால் பெட்ரோலுக்கு 3000 ரூபா வேணும். மக்களை டெய்லி எனக்கு ஒரு 100 பேரை சந்திக்கணும், பேசணும்னு தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையை இது மாதிரி 59 வயசு வரலும் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
உங்க பையன் எதுவும் சொல்லலையா சார்? இப்போ மனைவி எதுவும் சொல்லலைனாலும் பையன்.
அதான் என் மனைவி இருக்கும்போது மனைவியை சமாளித்தேன், பேசினேன், முடிஞ்சு போச்சு. ஒரு பொண்ணாக இருந்தால் நான் எப்பயோ தெரிஞ்சிருப்பேன். இந்த வேலையை விட்டுட்டு பெட்டி விட்டுட்டு வேலையை செஞ்சுருப்பேன். என் மனைவியும் எனக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க. எனக்கு இப்போ பையனாக இருக்கிறதால நானும் சரி உன் வேலையை நீ பாருப்பா, நீ படிச்சுட்ட உன் வேலையை பாரு, ஒரு இன்ஜினியர் படிக்க வச்சுட்டா. என் மனைவி எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை 2 பேர்த்தையும் அவள் தான் வளர்த்தா. தையலில் சம்பாரித்து இரவு பகலாக சம்பாரித்து 2 பேர்த்தையும் எங்களை வளர்த்தது. அப்படி என் மனைவி பையன் படிக்க வச்சாச்சு, வேலைக்கு போயிட்டுருக்கா. 29 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணணும், வீடு இல்லை, பெண் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க எல்லா இடமும் கேட்கும்போது. என்னுடைய அண்ணனும் ஏமாற்றிக்கிட்டு எங்களோட சொத்து தரமாட்டேங்கிறாரு. இருந்தாலும் என் பையன் நான் சம்பாரித்து நான் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். என் வேலையை நான் பாட்டுக்கு 2 பேரும் ஒன்றா இருந்தால் சின்ன சின்ன விஷயங்கள் டெய்லி பேசணும், ஏதாவது வருத்தம் வரணும். நான் ஒரு பக்கம் தங்கியிருக்கேன், அவன் ஒரு பக்கம். அவன் திட்டக்குடியில் இருக்கான், நான் விருதாச்சலத்தில் தங்கியிருக்கேன். நான் காலையில் எழுந்துச்சு என்னுடைய வேலையை இதுதான். ஒரு மணி நேரம் அப்படியே டிராஃபிக்கு போய் விருதாச்சலத்தில் பஸ் ஸ்டாண்டில் நிற்பேன், பொதுமக்கள்கிட்ட பேசுவேன், இந்த பெட்டி எடுத்துகிட்டு போவேன், பார்த்து போங்க வாங்கன்னு டிராஃபிக்கை பற்றியும் சொல்லுவேன், வெளிநாட்டை பற்றியும் சொல்லுவேன். டெய்லி 2 மணி நேரம் என்னால் சொல்லணும்னா தூக்கம் வரல.
ஒவ்வொரு ஏரியா எங்கே போனாலும் அந்த ஏரியாவுக்கு காலையில் 2 மணி நேரம் புதுசாக எங்கே போனாலும் கல்லூரி, பள்ளிக்கூடம், ப்ரேயரில் ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக என் பள்ளிக்கூடத்தில் 100 பள்ளிக்கூடத்தை நான் வந்து கடலூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கேன். பள்ளிக்கூடத்தில் போய் பர்மிஷன் கேட்டுட்டு அந்த 2 நிமிஷம் 5 நிமிஷம் ப்ரேயர் ஆரம்பிக்கும் போது போய் டிராஃபிக்கை பற்றி பசங்கள்லாம் பைக்கில் நிறைய பேர் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, பைக்கை பார்த்து ஓட்டுங்க. இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில் நான் ஏமாந்துட்டேன், என்னை பற்றி தெரிஞ்சுங்க. நான் சின்ன வாத்தியாராக இருக்கிறதால எங்கேயும் சம்பாரிச்சு நானும் அந்த வேலைக்கு போய் பெருசாக சம்பாதிக்க முடியல. 10,000 சம்பளத்தில் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நல்லா படிங்க, நல்ல வேலைக்கு போங்க, நல்லபடியாக இருங்கன்னு சமுதாயத்துக்கு என்னால் முடிஞ்சதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேம்மா.
ஏன்னா உங்களுடைய பணின்றது எங்களால நினைச்சு கூட பார்க்க முடியல சார். ஏன்னா 27 வருஷமா ஒரு மனுஷன் தன்னை பத்தியும் தன் குடும்பத்தை பத்தியும் அந்த அளவுக்கு யோசிக்காம தான் பட்ட கஷ்டத்தை இன்னொருத்தவங்க படக்கூடாது அப்படின்றதுக்காக இன்னும் நீங்க விழிப்புணர்வு கொடுத்துட்டு தான் சார் இருக்கீங்க. ஸோ இனிமேலும் இந்த பணியை தொடர்ந்து பண்ணுங்க சார். உங்களால யாராவது 2 பேர் வெளிநாடு போகாம அவங்களோட குடும்பம் நல்லா இருந்தா அதுவே ரொம்ப நல்லது சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.